அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் தொடர் தோல்வியா, வெற்றி கிடைக்கவில்லையா? நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி இந்த பதிவை பாருங்கள். உறுதியாகவே தொடர் தோல்வியில் சந்திக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொடர் தோல்வியிலிருந்து மீள்வதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் வெற்றிக்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் வலுவாக வெற்றி கிடைப்பதற்கான வலுவான காரணம் அமைவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த மாதத்தில் கார்த்திகை மாதத்தில் குறிப்பாக சனியின் வக்ர நிவர்த்தி, குருவின் வக்ரகதி என பல அதிரடியான மாற்றங்கள் நிகழும் போது சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி, சூரிய பயிற்சி, செவ்வாய் பயிற்சி என கிரகநிலைகள் மாற்றத்தை சந்திப்பதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே கேதுவை தவிர மற்ற அனைத்து கிரகநிலைகளிலும் அதிரடியான மாற்றம் இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்படுவதால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் வெற்றிக்கான வலுவான காரணம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை நோக்கி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அமோகமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பெரிய அளவில் காரிய தடை, சிரமம், சிக்கலின்றி நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க போகிறது. எனவே சரியாக தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் 9ஆம் இடத்தில் வக்ரம் பெறுகிறார். வக்ரம் பெற்றாலும் கூட அதிசாரமாக உச்சம் பெற்ற சூழலில் வக்ரம் பெற்றிருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் 9இல் தான் வலம் வரப் போகிறார். எனவே அதிரடியான மாற்றம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் மிக வலுவாக 5இல் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். சனி பகவான் 5இல் வக்ரம் பெறுவதை காட்டிலும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானின் வக்ர நிவர்த்தி உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் வெற்றிக்கான வலுவான காரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான கிரக அமைப்பாக இந்த மாதத்தில் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு, உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு இந்த தருணத்தில் வெற்றி அடைவதற்கான வலுவான காரணம் கிடைப்பதோடு அதை சரியான முறையில் பயன்படுத்தி விருச்சிக ராசிக்காரர்கள் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டக ராகுவாக வலம் வந்தாலும் தனது சொந்த நட்சத்திரமான சதயத்தில் வலம் வரப்போகிறார். எனவே அதிரடியான மாறுதல்களை மிகவும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில் ஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறாருங்க. தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைய போகிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் விரயத்திலிருந்து ஜென்மத்திற்குள் நுழைகிறார். சுக்கிரன் ஆட்சி பலம் இழந்தாலும் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மராசிக்குள் வருவதால் பல நல்ல மாற்றம் உண்டு. அதே போன்றுதான் உஷ்ண கிரகமாக சூரியன் இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே விரயத்தை விட்டு விலகி ஜென்மத்திற்குள் அமர்கிறார், நீச்ச நிவர்த்தி பெறுகிறார். எனவே சூரியனின் அமைப்பு சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்குகிறது. வித்யாகரகரான புதன் இந்த கார்த்திகை மாதத்தின் இறுதியில் மிக வலுவாக ஜென்மராசிக்குள் நுழைகிறாருங்க. விரயத்தை விட்டு பெருவாரியான கிரகநிலைகள் விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு. அதே சமயம் ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இந்த மூன்று கிரகநிலைகளும் இணைந்து வலம் வரப்போகின்றன. அதற்கு பிறகு ராசியின் அதிபதியான செவ்வாய் மிகவும் வலுவாக ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். இப்படி பல அதிரடியான மாறுதல் ஏற்படக்கூடிய வேளையில் முக்கூட்டு கிரகநிலைகளின் இணைவு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியினுடைய பெயர்ச்சி மிக சிறப்பான வாய்ப்பை உருவாக்குகிறது. சந்திரனும் இந்த வேளையில் 12 இடங்களிலும் மாறி வலம் வந்தாலும் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும் வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தேவைகள் அதிகரித்தாலும் அவற்றை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் கிடைக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களது சொல்லுக்கு மதிப்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது செயல் வளம் சிறக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்கள் தொடர்ந்து மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். பழைய கடனை அடைத்து நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. எந்த ஒரு பணியை செய்தாலும் அவற்றை சிறப்பாகவும் செம்மையாகவும் திட்டமிட்டு செய்து முடிப்பதால் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. பல நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை உருவாக்கும் தருணமாகவும் அமைய போகிறது. உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகும். பாடுபட்டு உழைக்கக்கூடிய உங்களுக்கு உரிய அங்கீகாரம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் தருணமாக அமைய போகிறது. இதுவரை நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் மறுக்கப்பட்ட சூழலில் இந்த தருணத்தில் அவை உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் மறுக்கப்பட்ட சூழலில் உறுதியாகவே அவை உங்களை தேடி வரப்போகிறது. உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். பெயர் புகழ் கிடைப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை அடுத்தடுத்து உறுதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறையிலும் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுவதோடு மத்திய மாநில அரசின் சலுகைகளும் எதிர்பார்த்தபடி சாதகமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சிக்கலுக்கு உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் செயல்படுவதால் உறுதியாகவே உங்களது வெற்றிக்கான வலுவான காரணம் கிடைப்பதோடு பொறுமையாகவும் நேர்த்தியாகவும் பல பணிகளை விருச்சிக ராசிக்காரர்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் அற்புதமாக கிடைக்கும். கை நழுவி சென்றுவிட்டது, ஏமான்று விட்டோமே என்று நினைத்த பல வாய்ப்புகளை மீண்டும் தக்க வைத்துக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை ரீதியாக சற்று கடினமான சூழல் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய எதிர்கால நலனுக்கு சிறப்பானதாக அமையப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் அரசியலிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அந்த முடிவு முன்னேற்றத்தை நோக்கி வழிநடத்தக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. சோர்வு நீங்கி உற்சாகத்துடன் படிப்பதோடு மட்டுமல்லாது மிக கடினமான பாடங்களை கூட எளிதில் புரிந்து கொண்டு மனதில் பதிய வைத்து தெளிவாக கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை உருவாக்கும் தருணமாக கிரகநிலைகள் மாற்றிக் கொடுக்கின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாகவும் நன்மை நிறைந்த தருணமாகவும் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் சன்னதி சென்று தொடர்ந்து 3 வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சனி வக்ர நிவர்த்தி பெறுவதால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.